அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Adaikkala Anpullankal சேனல். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகணும்னா பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற சிம்பலை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, தமிழில் இடம்பெற்றுள்ள முதன்மை கேள்விகள் பாகம் 1. அதாவது முதன்மை கேள்விகள் அப்படின்னா என்னன்னா, இப்போ உதாரணமாக இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர்கள் வந்து நிறைய பேர் இருந்திருக்காங்க. அதுல முதல் குடியரசுத் தலைவர் யார் அப்படின்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி முதன்மையான விஷயங்கள் தமிழ்ல எங்கெங்க இருக்கோ அதையெல்லாம் தொகுத்து நான் கொடுத்துருக்கேன். அதை இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், தமிழின் முதல் காப்பியம் எது? இதற்கான பதில் என்ன அப்படின்னா சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் என்ற காப்பியம்தான் தமிழில் எழுந்த முதல் காப்பியம். இரண்டாவது கேள்வி, உலகிலேயே நெடுந்தொலைவு பறக்கும் பறவை இனம் எது? இதற்கான பதில் என்ன அப்படின்னா ஆர்டிகாலா. அதாவது ஆர்டிகாலா அப்படிங்கிற பறவை தான் உலகிலேயே நெடுந்தொலைவு பறக்கக்கூடிய பறவை இனம். இந்த பறவை இனம் வந்து எத்தனை கிலோமீட்டர் பறக்குது அப்படின்னா 22,000 கிலோமீட்டர். அடுத்து மூன்றாவது கேள்வி, ரோபோ என்னும் சொல்லை முதன் முதலாக பயன்படுத்தியவர் யார்? இதற்கான பதில் என்ன அப்படின்னா காரல் கபக். காரல் கபக் என்பவர் தான் ரோபோ என்ற சொல்லை முதன் முதலாக பயன்படுத்தியவர். இவர் இந்த சொல்லை எந்த ஆண்டு முதன் முதலாக பயன்படுத்தினார் அப்படின்னா 1920ஆம் ஆண்டு. இந்த காரல் கபக் என்பவர் வந்து செக் நாட்டை சேர்ந்தவர். அடுத்த கேள்வி, உலகிலேயே முதன் முதலாக ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு எது? இதற்கான பதில் என்ன அப்படின்னா சவுதி அரேபியா. சவுதி அரேபியா நாடு தான் உலகிலேயே முதன் முதலாக ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கியது. அந்த ரோபோவினுடைய பெயர் என்ன அப்படின்னா சோபியா. அடுத்த கேள்வி, ஐநா சபை எந்த உயிரற்ற பொருளுக்கு முதன் முதலாக பட்டம் வழங்கியது? இதற்கான பதில் என்ன அப்படின்னா ரோபோ. அதாவது ஐநா சபையானது முதன் முதலாக ஒரு உயிரற்ற பொருளுக்கு பட்டம் வழங்கியது அப்படின்னா அது எந்த பொருள் அப்படின்னா ரோபோ தான். அந்த ரோபோவினுடைய பெயர் என்ன அப்படின்னா சவுதி அரேபியா நாட்டைச் சேர்ந்த சோபியா என்ற ரோபோ. அடுத்த கேள்வி, அப்துல் கலாம் அவர்களுக்கு எந்த வயதின் போது முதன் முதலாக அறிவியல் மீது ஆர்வம் ஏற்பட்டது? இதற்கான பதில் என்ன அப்படின்னா 10 வயது. அதாவது அப்துல் கலாம் அவர்களுக்கு அவருடைய 10 வயதின் போது முதன் முதலாக அறிவியலின் மீது ஆர்வம் ஏற்பட்டது. அடுத்த கேள்வி, அறிவியலுக்கான நோபல் பரிசினை பெற்ற முதல் இந்தியர் யார்? இதற்கான பதில் என்ன அப்படின்னா sir C V Raman. Sir C V Raman அவர்கள்தான் அறிவியலுக்கான நோபல் பரிசினை பெற்ற முதல் இந்தியர். இவர் ராமன் விளைவு என்ற கண்டுபிடிப்புக்காக 1930ஆம் ஆண்டு இந்த நோபல் பரிசினை பெற்றார். அடுத்த கேள்வி, ஆசியா கண்டத்தின் மிகப்பெரிய நூலகம் எந்த நாட்டில் அமைந்துள்ளது? இதற்கான பதில் என்ன அப்படின்னா சீனா. அதாவது ஆசியா கண்டத்தினுடைய மிகப்பெரிய நூலகமானது எந்த நாட்டில் அமைந்துள்ளது அப்படின்னா சீனா நாட்டில் அமைந்துள்ளது.
அடுத்த கேள்வி, தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் யார்? இதற்கான பதில் என்ன அப்படின்னா நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். அதாவது காந்திய கவிஞர் என்ற சிறப்பு பெயரினை பெற்ற நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார் அவர்கள்தான் தமிழகத்தினுடைய முதல் அரசவை கவிஞர். அடுத்த கேள்வி, தமிழ் நூல்களில் திரு என்ற அடைமொழியோடு வருகின்ற முதல் நூல் எது? இதற்கான பதில் என்ன அப்படின்னா திருக்குறள். அதாவது தமிழ் நூல்களில் திரு அப்படிங்கிற அடைமொழியோடு நிறையா நூல்கள் இருக்கு. உதாரணமாக திருமந்திரம், திருவாய்மொழி, இந்த மாதிரி நிறையா நூல்கள் இருந்தாலும் இந்த திரு என்ற அடைமொழியோடு வருகின்ற முதல் நூல் எது அப்படின்னா அது திருக்குறள். அடுத்த கேள்வி, முத்துராமலிங்க தேவர் முதன் முதலாக உரையாற்றிய இடம் எது? இதற்கான பதில் என்ன அப்படின்னா சாயல்குடி. அதாவது தேசியம் காத்த செம்மல் என்று அழைக்கப்படக்கூடிய முத்துராமலிங்க தேவர் அவர்கள் முதன் முதலாக உரையாற்றிய இடம் எது அப்படின்னா சாயல்குடி. அடுத்த கேள்வி, இந்திய அரசின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற முதல் நூல் எது? இதற்கான பதில் என்ன அப்படின்னா தமிழின்பம். அதாவது ராப்பி சேதுப்பிள்ளை அவர்கள் எழுதிய தமிழின்பம் என்ற நூல்தான் இந்திய அரசினுடைய சாகித்ய அகாதமி விருது பெற்ற முதல் நூல். அடுத்த கேள்வி, மனிதர்கள் முதலில் எங்கு ஓவியங்களை வரையத் தொடங்கினார்கள்? இதற்கான பதில் என்ன அப்படின்னா குகைகள். அதாவது மனிதர்கள் முதன் முதலாக குகைகள்ல தான் ஓவியங்களை வரையத் தொடங்கினார்கள். அடுத்த கேள்வி, கருத்துப்பட ஓவியத்தை தமிழில் முதன் முதலாக அறிமுகப்படுத்தியவர் யார்? இதற்கான பதில் என்ன அப்படின்னா பாரதியார். பாரதியார் அவர்கள்தான் கருத்துப்பட ஓவியத்தை தமிழில் முதன் முதலாக அறிமுகப்படுத்தியவர். அடுத்த கேள்வி, தமிழர்களின் பண்பாட்டு கூறுகளில் முதன்மையானது எது? இதற்கான பதில் என்ன அப்படின்னா விருந்தோம்பல். விருந்தோம்பல் என்ற பண்பாடு தான் தமிழர்களினுடைய பண்பாட்டு கூறுகளில் முதன்மையானது. அடுத்த கேள்வி, தமிழகத்தில் நெல்லிக்காய் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாவட்டம் எது? இதற்கான பதில் என்ன அப்படின்னா திருநெல்வேலி. திருநெல்வேலி மாவட்டம் தான் தமிழகத்திலேயே நெல்லிக்காய் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கக்கூடிய மாவட்டம். அடுத்த கேள்வி, இறை வழிபாட்டில் சடங்குகளை விட எது முதன்மையானது? இதற்கான பதில் என்ன அப்படின்னா உள்ள தூய்மை. உள்ள தூய்மை என்பதுதான் இறை வழிபாட்டில் சடங்குகளை விட மிகவும் முதன்மையானது. அடுத்த கேள்வி, ஐநா அவையின் முதல் பெண் தலைவர் யார்? இதற்கான பதில் என்ன அப்படின்னா விஜயலட்சுமி பண்டிட். விஜயலட்சுமி பண்டிட் என்பவர் தான் ஐநா அவையினுடைய முதல் பெண் தலைவர். அடுத்த கேள்வி, தமிழகத்தில் மலர் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாவட்டம் எது? இதற்கான பதில் என்ன அப்படின்னா திண்டுக்கல். திண்டுக்கல் மாவட்டம் தான் தமிழகத்திலேயே மலர் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கக்கூடிய மாவட்டம்.
அடுத்த கேள்வி, இந்தியாவின் முதல் ஆயத்த ஆடை பூங்கா எது? இதற்கான பதில் என்ன அப்படின்னா நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா. நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா தான் இந்தியாவினுடைய முதல் ஆயத்த ஆடை பூங்கா. இந்த நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா எங்கே இருக்கு அப்படின்னா திருப்பூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்கள் மற்றும் மேலும் பல ஷார்ட்கட் உள்ள வீடியோக்கள் நமது சேனல்ல இருக்கு, அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம்.